Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு Margazhi month rasi palan. முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷபமனையில் வீற்றிருக்க, இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளில் மனோ காரகனான சந்திரன் மிதுனமனையில் வீற்றிருக்க, கடகமனையில் அதாவது சகோதரருக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இந்த ராகு கேதுக்கள் பிரம்மாண்டத்துக்கு காரகனான ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்க, ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, புத்திசாலித்தனம் மிக்க அறிவுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் விருச்சிக மனையில இந்த மாதம் பிரவேசிக்க போகிறார். இந்த விருச்சிக மனையிலிருந்து புதன் பகவான் வருகின்ற அதாவது Margazhi month 20ஆம் தேதி 4/1/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் முழுவதும் தந்தைக்கு காரகன் அரசுக்கு காரகனான சூரிய பகவான் தனுசு மனையில் வீட்டிருக்க, சுக்கிர பகவான் சொகுசுக்கு காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த Margazhi month 13ஆம் தேதி அதாவது 28/12/2024 அன்று கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மகரத்திலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தொழில் காரகனான சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலத்துடன் இருக்கக்கூடிய இந்த Margazhi மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த Margazhi month என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்துடன் ஸ்தான பலத்துடன் வலிமையா இருக்கார். உங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? 5க்கும் 10க்குரியவன், ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்குரிய உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசியிலேயே இருப்பது நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் உங்க ராசியை குருவும் பார்க்கிறார். இரண்டு சுப கிரகங்களின் தொடர்புகளை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய பாதை தெளிவாக காண்பிக்கிறது. இதுவரைக்கும் இருட்டாக இருந்த உங்களுடைய எண்ணங்கள் அல்லது உங்களுடைய செயல்பாடுகள் இப்போ அப்படியே வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சுக்கிரனும் குரு அந்த காம்பினேஷன் இந்த லக்னம் ராசிக்கு கிடைக்கப்பெறுகின்ற காரணத்தால் உங்கள் மனசு, உங்கள் எண்ணம், உங்கள் செயல் திட்டங்கள் சிறப்பு பெறக்கூடிய தன்மை. இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் பண்ணணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான், அதாவது உங்களுடைய மனசு நேர்கோட்டில் செல்லக்கூடிய தன்மை, எதையும் வெற்றி பெறலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உறுதிப்பாட்டை எடுக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் அப்படியே படுத்து கிடந்த நீங்கள் இப்போ எந்திரிச்சு ஓடக்கூடிய தன்மை, அதாவது என்ன சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மார்கழி மாதம் திகழ்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆட்சி பலத்தோட வலிமையாக தான் உட்கார்ந்திருக்கார். காசு பணம் கிடைக்குமா? நிச்சயமா உண்டு. ரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதிங்கிறது தனஸ்தானாதிபதி வலுப்பெறும் போது தனம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பேச்சு சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி அங்கே உட்கார்ந்துருக்கார் அல்லவா, எதையாவது ஒரு பொய் பேச சொல்லுவார், அல்லது ஏதாவது ஒரு எடக்கு முடக்கான பேச்சுக்களை கொடுத்து ஏதாவது ஒரு வம்புக்குள்ளே இழுக்க வைப்பார். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை, நிதானம் அவசியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது நல்ல ஒரு அமைப்பு. இந்த ராகு பகவான் அதாவது உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இருக்கும்போது நல்ல பலனை தருவார். ஸோ அந்த அமைப்புக்கேற்ப மூன்றாம் இடத்துல அதுவும் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்லது பிரம்மாண்ட யோகத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்க வைப்பார். அதாவது பிரம்மாண்டமாக உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ்ங்கிறது அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருந்து வந்த சில குழப்பங்கள், அதாவது ஒரு தெளிவில்லாத தன்மை இப்போ தெளிவு பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கிறது. உங்கள் மனசு நன்றாக இருக்க போகிறது. அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார் அப்படிங்கிற சொல்ற அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த சில வருடங்களாக இருந்து வந்த இடர்பாடுகள், அதாவது உங்களுடைய முயற்சிகள் பலியாமல் இருந்ததல்லவா, இப்போ பலிக்கக்கூடிய அமைப்புங்கிறது நன்றாக இருக்கிறது. கலைத்துறை நன்றாக இருக்க போகிறது. இயல் இசை நாடகம், பேச்சு சம்பந்தப்பட்ட, அதாவது மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய தன்மை இருக்கு. சில தடைகளை கொடுக்கும். முதலில் ஒரு கெடுபலன்களை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து அதற்கப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். அஞ்சாம் இடத்தில் குரு இருக்கிறது நல்ல அமைப்பு. குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறார்கள். சில தடைப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது அதாவது திட்டம் செயல்படுத்த போகிறீர்கள். அதாவது கடந்த வருடத்தில் நீங்கள் சாதிக்காத விஷயம் இப்ப சாதனை புரிய போகிறீர்கள்னு சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்க போகிறது, நல்ல படிப்பு கிடைக்க போகிறது. எங்கே போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ இந்த Margazhi month குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடம் என்பது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய இந்த மகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை கொடுத்து ஜெயிப்பானா அப்படின்னு இருக்கிறவங்க பின்னர் அதாவது தோல்வி வருவது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகளை உண்டாக்கும். ஆறாம் இடத்துல, அதாவது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் 11 இருக்கும்போது வேலை கிடைக்கப் போகிறீர்கள், வேலையினால் லாபம் உண்டாகப் போகிறது. குருவினுடைய பார்வை பெற்று புதன் சுபத்துவமாக இருக்கிறது. அப்போ புதன் சம்பந்தப்பட்ட துறையில் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். என்ன சொல்லிக் கொடுத்தல், கல்வி நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கல்வி ஆலோசகர்களாக இருப்பவர்கள், அதே சமயத்தில் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், ஆடிட் அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு நல்ல சந்தர்ப்பங்களையும் ஒரு நல்ல யுக்திகளையும் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னா கலத்தர காரகனான சுக்கிரன் அந்த ஏழாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தாலும் அந்த குரு பகவான் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் திருமண காரியங்கள், சுப காரியங்கள் உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய குடும்பத்தினருக்கோ அல்லது சகோதர சகோதரிகளுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ இதில் கலந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அல்லது உங்கள் குடும்பத்திலேயே நடக்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 12ல போய் மறைஞ்சிட்டார். அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு வழியை தரக்கூடிய ஒரு நல்லது செய்யாத ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரிய பகவானை சொல்லணும். அந்த சூரிய பகவான் 8க்குரிய அட்டமாதிபதியாக இருந்து 12ல போய் மறையும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கேற்ப எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ, தகப்பன்னால நல்லது நடக்கக்கூடிய தன்மை, அரசாங்கத்தினால நல்லது நடக்கக்கூடிய தன்மை, அரசாங்க காரிய தடைகள் இந்த மாதம் நன்றாகவே நடக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் எதிர்பாராத விதத்தில் நடக்கும். நடக்கல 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 தடைகளையே கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்ன காரியங்கள் இப்போ திடீரென்று அந்த காரியங்கள் நடந்து வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஒரு சிலர் வழக்காக நெடு நாட்களாக ஒரு 4-5 வருடங்கள் 5 வருடங்களாக வழக்கில் நிலுவையிலிருந்து வழக்கால பிரச்சனை, அதனால மன உளைச்சல், அதனால மன குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ வழக்கில் திடீர் திருப்பமாக வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லது அது முடித்து வைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ திடீர் வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய அமைப்பு, திடீர் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. அரசாங்கத்தில் ஒரு 2 வருஷமாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், இன்னும் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் ப்ரமோஷன் சார்ந்த விஷயத்தை. அடுத்தது 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறது நல்லது. ஒரு நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், தொழில் பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும். ஏன்னா 9ஆம் அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் 10ஆம் அதிபதி உங்கள் லக்னத்தில் இருக்கிறதுனால தொழில் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். ஏன்னா 10ஆம் அதிபதி உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். அப்போ உங்க உணர்வு, உங்கள் செயல், உங்கள் சிந்தனைகள் அத்தனையும் தொழிலை பற்றியதாக இருக்கும். ஒரு நல்ல தொழிலை அமைக்கணும் அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய தன்மை, நண்பர்களால் ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். சத்சங்கங்கள் மூலமாக கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஸோ இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் Margazhi month 15ஆம் தேதி 30/12/2024 திங்கட்கிழமை அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி என்னுடைய அத்தனை, அதாவது சனியின் பகவானுடைய உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் வலுப்பெறணும் அப்படின்னா, ஏன்னா உங்கள் ராசிநாதன் வலுப்பெறணும், உங்கள் எண்ணங்கள் அத்தனையும் பூர்த்தி ஆகணும்னா ஆஞ்சநேய பகவானை வழிபடுங்க. அதே சமயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய், எதிரி தொல்லை, ஸோ இதிலிருந்தெல்லாம் குறைப்பதற்காக அன்றைய தினம் ஆஞ்சநேய பகவானை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக நிவர்த்தி கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு துல்லிய பலன் வேணும், லைவ் ப்ரெடிக்ஷன், அதாவது
திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், என்ன படிப்பு படிக்கலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.